ராஜநாகம் என்பது உலகின் மிக நீளமான விஷப்பாம்பு ஆகும்.
கேரளாவில் ஒரு பெரிய ராஜ நாகத்தை வனத்துறை அதிகாரி ஒருவர் அச்சமின்றி காப்பாற்றும் காணொளி சமூக ஊடகங்களில் வைரல் ஆகி மக்களின் பாராட்டுகளை பெற்று வருகிறது. கேரளா திருவனந்தபுரம் பருத்திப்பள்ளி மலைத்தொடரைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரி ஜி.எஸ். ரோஷ்னி 16 அடி ராஜ நாகத்தை தன்னுடைய லெப்ட் ஹாண்டில் டீல் பண்ணினார். இவர் கேரள வனத்துறையில் 8 ஆண்டு கால பணியில் நூற்றுக்கணக்கான விஷம் மற்றும் விஷமற்ற பாம்புகளை மீட்டு வனப்பகுதியில் விடுவித்துள்ளார். வைரலான இந்த காணொளியில் அவர் ஓடையில் இறங்கி நீர்நிலையில் இருந்த பாம்பை கையாள்வதை காட்டுகிறது. அவர் ஒரு நீண்ட கருப்பு பையில் பாம்பை வெற்றிகரமாக கையினால் பிடிப்பதை காணலாம். ராஜநாகம் பற்றிய சில தகவல்கள் இங்கே. சராசரியாக 10 முதல் 13 அடி நீளம் வரை ராஜநாகம் வளரும். சில சமயங்களில் 18 அடிக்கு மேல் கூட வளரக்கூடியது. இதன் விஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரே கடியில் ஒரு யானையை கொல்லும் அளவுக்கு விஷம் இருக்கும். இதன் விஷம் நரம்பு மண்டலத்தை தாக்கி பக்கவாதம் மற்றும் சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும். இது மற்ற பாம்புகளை மட்டுமே உணவாக உட்கொள்ளும். எலிகள், பல்லிகள் போன்றவற்றை உண்பதில்லை.